பொங்கல் பரிசு எப்போது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000. வெளியான மிக முக்கிய தகவல். தமிழகத்தில் உள்ள அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்கப் பணத்துடன் பச்சரிசி, கரும்பு, வெல்லம் அல்லது சர்க்கரை ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அதேபோல 2024ஆம் ஆண்டும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமும் பச்சரிசி, கரும்பு போன்ற பொருட்களும் தரப்பட இருப்பதாக தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 வழங்குவது குறித்து ஜனவரி முதல் வாரத்தில் 5ஆம் தேதி அரசு அதிகாரிகள் ஆலோசனை செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனைக்குப் பின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டு ஜனவரி 9 முதல் டோக்கன் விநியோகம் செய்து 11ஆம் தேதியிலிருந்து ரேஷன் கடைகள் மூலம் ரூபாய் 1000 ரொக்கத்துடன் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என கூறப்படுகிறது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.